அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குடிமை. நலம் வேண்டி நாணுடைமை வேண்டுங் குளம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. ஒருவருக்கு நன்மைகளான இன்பம், புகழ், பயன், உயர்வு, நல்வாழ்வு, அறம் ஆகியவை வேண்டும் என்றால் அவர் நல்லன அல்லாதவற்றை தீயவற்றை செய்ய வெட்கப்பட வேண்டும். ஆதலால் நலம் வேண்டும் என்றார் நாணம் உடைமையாக வேண்டும். பணிவுடன் நடக்கின்ற மனமும் எண்ணமும் வேண்டும். முழுமையான பலன் வேண்டுமெனில் ஒன்றில் நின்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. காண்டற்கரிய கந்தக் கடவுள் கர்ம பூமியில் காலடி பதித்ததால் அகத்தியரின் மேல் குரு பக்தியோடு ஆரம்பித்து தவத்தை தர்மத்தை சிரத்தையோடு செய்து வெற்றி கண்டவர். கைலை ஈசனோ சுவாமிநாதனோ தவராஜனோ துறையூர் குருநாதனோ எம் அப்பன். புண்ணிய தீர்த்த தடாகமாக ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கி இங்கு வருவோருக்கெல்லாம் பசியார சுவையான உணவை அருட்பிரசாதமாக மாற்றி அறியாமை நீக்கி அறிவு தெளிவு தந்து தனது தவ ஆற்றலால் மாந்தர்களை மனிதநேயத்தோடு வாழ வைத்து வாழ வைத்து கொண்டிருக்கின்ற தெய்வம் ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தி ஒருங்கிணைப்பதன் மூலம் தனக்குள்ளே உறைந்து கிடக்கும் அபாரமான ஆற்றலை வெளிக்கொணர்கிறது யோகம். அந்த ஆற்றலின் உச்சம் அட்டமா சித்திகள் எனப்படும் எண் பெரும் ஆற்றல்கள். நமது குருநாதர் இடைவிடாத யோக பயிற்சிகள் என்ற தவத்தின் மூலம் அதிசய அற்புத ஆற்றல்கள் பெற்று பல சித்திகளை கைவரப் பெற்றார். ஆனாலும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாது பணிவாக உயர்ந்த பண்பாக உலக மக்களின் நலனுக்காகவே தனது வாழ்நாளை வாழ்ந்தவர். அன்பும் கருணையும் தான தர்ம தவ சீலனாக பெருமளவில் நடத்தி காட்டும் தெய்வத்தன்மை கொண்டவர் நமது ஆசான். இத்தகைய தெய்வத்தை நாம் வணங்க வேண்டுமென்றால் நாமும் தகுந்த குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.